வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 18/9/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 11 மணி வரை பூரட்டாதி, அதன் பிறகு உத்திரட்டாதி. இன்றைய திதி காலை 8:04 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:30 வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. இன்றைய திதி காலை 10:34 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கடகராசி. கடகராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் தோல்வியில் முடியும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். கன்னிராசி அன்பர்களில் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். கும்பராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். மீனராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.